சிலுவையில் மரித்திட்டதும் எல்லாம் எனக்காகவோ?
கல்வாரி பயணத்திலே சிதையுண்ட தெய்வம் நீயே.
இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட பதினோராம் ஸ்தலம் திவ்ய இயேசுவை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்று ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
ஏனென்றால் அத்திஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுநாதரை சிலுவையில் அறைகிறார்கள். நம்முடைய திவ்ய இரட்சகராகிய இயேசுநாதர் சிலுவையிலே அறையப்படுகிறதற்காக இயல்பாய் கொலைகாரருக்கு தம்மையே கையளித்து சிலுவை மரத்திலே தம்முடைய கைகால்களை நீட்டி விரித்துக் கொடுக்கிறதை யோசிப்போமாக. அவருடைய திருக்கைகாலிலே கொடிய பாதகர் பெரும் இருப்பாணிகளை வைத்து சுத்தியராலே அடித்து துட வேதனை நிர்பந்தம் இவ்வளவு என்று சொல்லக்கூடுமோ? அப்போது அவருடைய திருச்சதை கிழிய, எலும்புகளில் மூட்டுகள் பிசக, நரம்புகள் தெறிக்க, இரத்தத்தாரைகள் அறுந்து போக, உதிரம் வெள்ளமாயோட.